கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. 8 குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களுக்கு ஐம்பொறிகள் இருந்தும் அவை பயனற்றவர் ஆவார். அதாவது சுவை அறியாத வாய், காணாத கண், நுகராத மூக்கு, கேளாத செவி, உணர்வற்ற உடல். இக்குறளில் கூறப்படும் எண் குணங்கள் என்பது முதல் 8 குறளில் கூறப்பட்ட கடவுளின் குணங்களான அனைத்திற்கும் முதலானவன், தூய அறிவுடையவன், அன்பர்களின் அகமாகிய மலரில் வீற்றிருப்பவன், விருப்பு வெறுப்புக்கள் அற்றவன், அறியாமை இருளில் கடந்தவன், ஐம்பொறி ஆசைகளை துறந்தவன், ஒப்புமை இல்லாதவன், அறத்தை போற்றி காப்பவன் என்பனவாகும்.